Hello friends, இன்றைக்கி குடல் குழம்பு வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கைப்பிடி அளவு வரமல்லி, 10 வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கப்பூ சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டு வந்ததும் அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போது அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அரை மூடி தேங்காய், 4 தக்காளி பழம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சூடாறி வரட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாறி வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் சுடு தண்ணியில் சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துருக்க குடலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. குடல் நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு உப்பு காரம் சரியாக இருக்கா பார்த்துட்டு ப்ரெஷர் குக்கர் போட்டு 3 விசில் வரைக்கும் நம்ம வேக விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். குடல் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட களியும் குடல் கறி குழம்பும் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.